குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதாவது மச்சிந்திரநாத் வந்து வங்கதேசத்துக்கு போயிட்டுருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் வங்கதேசம் போயிருந்தார். அப்போ வந்து அந்த வங்கதேசத்தில் வந்து ஒரு சரஸ்வதி அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்போது மச்சிந்திரநாத் வந்து விபூதியை கொடுத்தார். இதை வந்து இரவு நேரத்தில் சாப்பிடுங்கம்மா, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறக்கும், நான் 12 வருஷம் கழித்து வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு மச்சிந்திரநாத் கிளம்புனார். இப்போது அந்த 12 வருஷம் காலம் முடிஞ்சு இப்போ அதுக்குண்டான நேரம் மச்சிந்திரநாத்துக்கு வந்துடுச்சு. அதால் அந்த சரஸ்வதி அம்மாவுக்கு வீட்டுக்கு போகிறாரு. அப்போது வீட்டு வாசல்ல இருந்து ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன் அப்படின்றார். அப்போது உள்ளே இருந்து சரஸ்வதி அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தயங்கி தயங்கி மெதுவாக வராங்க. அவங்க முகம்லாம் வாடி போயிருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மச்சிந்திரநாத் வந்து கொடுத்த அந்த விபூதியை வந்து அவங்க சாப்பிடலை, தூக்கி சாணத்தில் போட்டுட்டாங்க. அதில் மச்சிந்திரநாத் வந்து கேட்குறாரே, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கமாக வராங்க. அதுவும் ரொம்ப மெதுவாக அடி மேலே அடி வச்சு மச்சிந்திரநாத் கிட்ட வராங்க. அப்போது மச்சிந்திரநாத் கேட்குறாரு, அம்மா எங்கே அந்த 12 வயசு பாலகன், கூப்பிடுங்க, நான் மச்சிந்திரநாத் வந்திருக்கேன், நான் அந்த பாலகனை பார்க்கணும், கூப்பிடுங்க அப்படின்ற. அந்த அம்மா வந்து என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப தயக்கமாக, நான் வந்து அந்த விபூதியை சாப்பிடலை, நான் அதை ஒரு இடத்துல கொட்டிட்டேன் அப்படின்றாங்க. மச்சிந்திரநாத்துக்கு ரொம்ப கோவப்பட்டு, ஏன் இப்படி செஞ்சீங்க, நான் கொடுத்த விபூதி ஒரு குழந்தை, நீங்கள் அதை சாப்பிட்டு இருந்தால் இன்னைக்கு ஒரு தாயாக இருப்பீங்க, இன்னைக்கு இப்படி பண்ணிட்டீங்களே, எங்க எங்க அந்த இடம் காட்டுங்க வாங்க அப்படின்றாரு மச்சிந்திரநாத். உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த விபூதியை போட்ட இடத்துக்கிட்ட போய் இதோ இந்த இடத்துல தான் போட்டேன் அப்படின்றாங்க சரஸ்வதி. உடனே மச்சிந்திரநாத் அந்த இடத்த பார்க்குறாரு. ரொம்ப அந்த இடம் பார்த்தீங்கன்னா சாணம்லாம் ரொம்ப புத்து போய், புத்து எப்படி இருக்குமோ அது மாதிரி ரொம்ப வளர்ந்துருக்கு. உடனே மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாரு, தன்னோட சக்தியால் கையில் இருக்க திரிசூலத்தை எடுத்து அந்த புத்து மேலே வச்சு, அந்த சாணமாக வளர்ந்துருக்க அந்த புத்து மேலே வச்சு ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன் அப்படின்ற.
அதுக்குள்ளே இந்த பாலகன் 12 வயசு பாலகன் வெளியே வராரு. மச்சிநாத் வந்து அவ கட்டி பிடிச்சி அரவணைச்சு ரொம்ப ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. ஏன்னா இவ்வளோ வருஷ காலம் அந்த 12 வருஷமா அந்த புத்துக்குள்ளேயே அந்த பாலகன் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக கட்டி தழுவி சந்தோஷம் அடைகிறாரு. பக்கத்தில் இருக்கிற நதியில் போய் அவரை குளிப்பாட்டி புது உடையெல்லாம் அவருக்கு போட்டு விட்டு அழகு பார்க்குறாரு. அப்போது அந்த சரஸ்வதி பாய் என்ன பண்ணுறாங்கன்னா அழுகுறாங்க. அப்போ மச்சின் கோவப்பட்டு, இங்கேருந்து போயிடு, உனக்கு உண்டான நேரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புகிறார். உடனே கோரக்ஷநாத்தை கூட்டுக்கிட்டு கிளம்புறார். காட்டு வழியாக பயணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து அந்த பாலகனுக்கு வந்து கோரக்ஷ்நாத் அப்படின்னு பேரும் வைக்கிறாரு. இவர் வந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிநாராயண் அவரோட அம்சம்தான் கோரக்ஷநாத். மச்சிநாத் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த கோரக்ஷநாத்துக்கு வந்து பல யோக கலைகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அப்போது இவரோட குரு பக்தியை சோதிக்கணும்னு சொல்லிட்டு மச்சிநாத் என்ன பண்ணுறாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துட்டு வா, நம்ம சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இவரும் என்ன பண்ணுறாருன்னா, கனககிரி என்ற கிராமத்தில் குரு மச்சிநாத் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்க சிஷ்யன் கோரக்ஷர் வந்து பிச்சை எடுக்க ஊருக்குள் சென்றார். ஒரு வீட்டில் சிராத்தம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அங்கே போய் பிச்சை எடுக்கிறாரு. அப்போது உள்ளேருந்து வந்த ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, தட்டு நிறைய உணவெல்லாம் கொடுத்து அதில் வடை பாயாசம் இதெல்லாம் வச்சு கோரக்ஷநாத்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அதாவது 12 வயசு பாலகனா கோரக்ஷநாத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. இவரும் எடுத்துக்கிட்டு போய் மச்சிநாத்துக்கிட்ட கொடுக்குறாரு, தன்னோட குரு கிட்ட கொடுக்குறாரு. அவரும் சாப்பிட்டுட்டு இன்னொரு வடை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே சிஷ்யன் என்ன பண்ணுறாரு, திருப்பியும் அதே வீட்டுக்கு போய் இன்னொரு வடையே கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா, இப்போதானே கொடுத்து அமிச்சேன், திருப்பியும் வந்து இங்கே நிற்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு குருக்கு ஒரு வடை தேவைப்படுது, அதுக்கு தான் வந்தேன். உனக்கு குரு மேலே அவ்வளோ பக்தியா? அப்போ ஒன்று பண்ணு, உன் கண்ணை பிடுங்கி கொடு அப்படின்றாங்க அந்த வீட்டில் இருக்கிற அம்மா. உடனே இவர் எதையும் யோசிக்காம தன் கண்ணை பிடுங்கி அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த அம்மா ஓன்னு கத்துறாங்க, கடவுளே இது என்ன சோதனை, நான் ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், ஆனால் இவர் குழந்தை அந்த பாலகனை வந்து பிடுங்கி கண்ணையே கொடுத்துட்டாரு, இந்தாப்பா நீ கேட்ட வடையெல்லாம் அப்படின்னு சொல்லி கோரக்ஷநாத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தன் குருக்கு தெரிஞ்சிடுமே அப்படின்ட்டு தன்னோட கண்ணை என்ன பண்ணுறாரு, ஒரு துணியால் ஒரு பக்கம் சுத்திக்கிறார், மறைச்சிக்கிறார். உடனே போய் தன் குரு கிட்ட கொடுக்குறாரு. குரு கேட்குறாரு, மச்சிந்திரநாத் என்னாச்சு கோரக்ஷா, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. குரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டா போதும், எனக்கு அதுவே சந்தோஷம். சொல்லு என்ன பண்ண, என்ன ஆச்சு? ஒரு பக்கம் நீ துணியால் உன் கண்ணை கட்டியிருக்கே, என்ன என்ன விபரீதம் நடந்தது கோரக்ஷா அப்படின்றார். கோரக்ஷா சொல்கிறாரு, அந்த அம்மா இது மாதிரியா என்னை வந்து கேட்டாங்க, அதனால் நான் வந்து கண்ணை பிடுங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னும் போது மச்சிந்திரநாத் வந்து என்ன சொல்கிறதுன்னே வந்து தெரியாமல் தயங்கி நிற்கிறாரு. ஒரு குருக்காக இவ்வளோ பெரிய நீ சேவை செஞ்சிருக்கியா, குரு பக்தினா இதுதான் கோரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவி மந்திரம் மூலமாக அவருக்கு திருப்பியும் கண்ணை குணப்படுத்திடுறாரு. அதால் மச்சிந்திரநாத் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து அதாவது கோரக்கருக்கு தத்த யோகாவை கற்பிக்கிறார். இந்த யோகமானது உடல் மனபலத்தை தரும் அஸ்னகிரியா முறையாகும் சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த கதைகள் மூலியமா உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மச்சிந்திரநாத் வந்து சரஸ்வதி அம்மாவுக்கு விபூதியை கொடுத்தாரு. எதுக்குன்னா குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கணும். ஆனால் அவங்க வந்து நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்றாங்க, தூக்கி போட்டுடுறாங்க. அதால பக்தர்களாகிய நம்மளும் முழு பக்தி முழு நம்பிக்கையா எப்பவுமே குரு கிட்ட நம்ம இருக்கணும். அதால நம்மளுக்கு வந்து இது கிடைச்சா இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. கடவுளுக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ எது நல்லது செய்யணும் அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். அது முழு நம்பிக்கையோட ஈடுபாடோடு நம்ம கடவுளை எப்பவுமே கும்பிடணும். இன்னொரு கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு கேட்குறாரு பசிக்குது அப்படின்னும் போது கோரக்ஷர் வந்து போய் உணவு கேட்கும்போது கொடுக்குறாங்க. அந்த உணவை எடுத்து வந்து கொடுக்கும்போது மச்சின்னாத் அவரை சோதிக்க இன்னொரு வடை இருந்தா நல்லா இருக்கும்னும் போது வடைக்காக போறாரு. அந்த அம்மா கண்ணை பிடிங்க கொடு, குரு மேல உனக்கு அவ்வளோ பக்தியான்னு கேட்கும்போது இவரும் எதுவும் நினைக்காம அடுத்த கணமே கண்ணை பிடுங்கி கொடுத்துட்றாரு. கோரக்ஷர் கண்ணை பிடுங்கி கொடுத்தது மச்சின்னா தெரிய வந்தவங்க என்ன பண்றாரு, சஞ்சீவி மந்திரம் மூலியமா கண்ணை திருப்பியும் குணப்படுத்திடுறாரு. அப்ப மச்சின்னா சொல்றாரு, குரு பக்தி தான் நீதான். அது மாதிரியா நம்மளுக்கு நம்ம வீட்டுல ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பக்தர்ல நம்மளுக்கு ஒரு குரு இருப்பாங்க. அந்த குருவை நம்ம எப்பவுமே வழிபடணும். குரு கிட்ட போய் உக்காந்துக்கிட்டு குரு எனக்கு வந்து இன்னைக்கு இப்படி இருக்கு பிரச்சனை, நீங்கள் இதை சரி செய்யுங்க, நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இதை சரி செய்யுங்க, அதை சரி செய்யுங்க, இப்படிலாம் நம்ம கேட்கக்கூடாது. அது இல்லாமல் ஒரு நினைப்போடு நீங்கள் கடவுள்கிட்ட போகும்போது அது கிடைக்கலன்னா கடவுள் மேலே நம்ம பழியும் போடக்கூடாது. குருவுக்கு தெரியும் எப்போ உங்களுக்கு எதை கொடுக்கணும் எதை செய்யணும்ன்றது குருக்கு தெரியும். அந்த நேரம் வரும்போது தான் உங்களுக்கு எல்லாமே கடவுள் மூலியமா குரு மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படிலாம் வழிபட்டேனே, குரு என்ன இது பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம குருவை நிந்திக்க கூடாது. கோரக்ஷநாத்துக்கு அவ்வளோ பெரிய சோதனை கொடுத்து அதை சாதனையாக கோரக்ஷநாத் மாற்றினார். அதே மாதிரியா நம்ம கடவுள் வந்து குருவாய குரு வந்து நம்மளை எவ்வளோ சோதிச்சாலும் நம்ம அதை சாதனையாக மாற்றி அவரை தொடர்ச்சியாக வழிபடணும். அவரை கையை கெட்டியமாக பிடிச்சிட்டு அவர் வழியில நம்ம நடந்து போயிட்டே இருந்தா குரு அருள் நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். குருனா இருளை போக்குறவர், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். குருவே துணை. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் அலக்கு நிரஞ்சன்.